அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஜீரோ எழுபது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எழுபத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ஜீரோ நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொ ஜீரோ தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ஒன்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பதினஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பாஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது அறுநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு. ரெண்டாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி முப்பத்தொன்று அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி மூணாந்தேதி Karunya அறுநூற்றி எண்பத்தொன்னாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஒரு மாதத்துல பாதி நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு நண்பா. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு முப்பத்தேழு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரு. அதாவது நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ் அதாவது ஒன்றரை மாதமாக ஆயிரம் நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பியிருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பதினாலு ஆச்சுன்னு ஒரு அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி சி போர்டில் வந்து அறுபது நாள் ஆச்சு நண்பா. ரெண்டு மாதமாக ஆகிப்போச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஆறு மாதம், அதாவது ரெண்டு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர், ஒன்று ஆறு அஞ்சு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. இந்த மூணு நம்பருக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர் ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா ரெண்டு மாதமாக ஆகிப்போச்சு. ஏன்னா மேக்ஸிமம் முயற்சி பண்ணி பாருங்கள், ஜீரோ சி போர்டில் வரக்கு முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. வின்னிங் வரக்கு வரலாம் நண்பா. ஏன்னா பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் அந்த பி போர்டில் ஜீரோ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் இந்த கொடுத்துருந்தாங்க. நேற்று முந்தா நேற்று கொடுத்துருந்தாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் அறுபது நாளே ஆகிப்போச்சு. ஏன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. நன்றி நண்பா.